இன்னைக்கு வாழ்க்கையை ஜெயிச்சவங்க எத்தனையோ பேர், வாழ்க்கையில ஜெயிச்சவங்க எத்தனையோ பேர். இவங்களெல்லாம் விட்டுருவோம். ஆனா ஜெயிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்களே, எனக்கு வெற்றி கிடைக்காதா, எனக்கு விடுதலை கிடைக்காதா, என் வாழ்க்கை உயராதா, இப்படியே நான் கிடப்பது தானா, தோல்விக்கு மேல் தோல்விதானா, பரீட்சையில் தோல்வி, குடும்பத்தில் தோல்வி, கணவனாக தோல்வி, மனைவியாக தோல்வி, இப்படி எத்தனையோ தோல்விகளை தாங்கிக்கிட்டு எத்தனையோ பேர் மனசால உடைஞ்சு போய் இருக்கிறாங்களே, உடைஞ்சு போய் இருக்கிறீங்களே, உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி இல்லையா அப்படி என்கின்ற கேள்வி உங்க மனசுல எழுமாக இருந்தால் உங்களுக்கான நற்செய்தி என்ன தெரியுமா? தவறி விழுந்த விதையே முளைத்தெழும் பொழுது தடுமாறி விழுந்த உன் வாழ்க்கை மட்டும் சிறக்காதா என்ன? அட, எட்டு நாள் வாழக்கூடிய பட்டுப்பூச்சியே கம்பீரமாக நம்பிக்கையோடு வாழுகிற பொழுது உங்க வாழ்க்கையில ஏன் அந்த நம்பிக்கை வெற்றியை கொடுக்காது? நிச்சயமாக கொடுக்கும். இன்னைக்கு இருக்கிற இந்த நிலை திடீர்னு மாறுங்க, நிச்சயமாக மாறும். அன்னைக்கு ஒருத்தங்க சொல்றாங்க, பத்து வருஷமா குடும்ப பிரச்சனை, அது முடிவுக்கே வராது அப்படின்னு நினைச்ச குடும்ப பிரச்சனை ஒரே நொடி பொழுதுல ஒரே வார்த்தையில முடிவுக்கு வந்துருச்சு. அத சாட்சியமா சொல்றாங்க. அவங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனை, ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க பத்து வருஷமா. அவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, இந்த பத்தாவது வருஷத்துல அவர் யாருக்கிட்ட முரண்பட்டாரோ அவர்கிட்ட போய் அவ்வளவுதான், நாம சந்தோஷமா இருப்போம். ஒத்த வார்த்தை, பிரச்சனையே முடிஞ்சு போச்சுது. எந்த விதத்துல நம்பிக்கை இல்லாமல் இருந்த அந்த குடும்பம் இன்னைக்கு நம்பிக்கையோடு சந்தோஷமா இருக்குது. பவுல் அப்போஸ்தலனை பாருங்க, இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு நாம அவரை முதல் வாசகத்துல சந்திக்கும் வரைக்கும் அவரு இயேசு கிறிஸ்து ஆண்டவருக்கு எதிராளியாக இருந்தார். அவரை பின்பற்றின அத்தனை பேருக்கும் அவர் தொல்லையா இருந்தார். அதுவே இன்னைக்கு இன்னைக்கு நாம படிச்ச இந்த வாசகம் இருக்கு இல்லையா, இன்னைக்கு அவர் வாழ்க்கை அப்படியே மாறி போகுதுங்க. அவர் அப்படியே தன்னுடைய வாழ்க்கைய இயேசுவுக்காக அர்ப்பணிக்கிறாருங்க. அப்போ இந்த சம்பவம் நமக்கு சொல்லி தரக்கூடிய படிப்பு என்ன தெரியுமா? உங்களது வாழ்க்கையும் சிகரங்களை தொட்டுக்கொள்ளும் என்பதுதான். தோல்வி என்னங்க தோல்வி? நீங்க துரோகத்தை சந்திச்சிருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஃபெயிலியர் மட்டுமே உங்களுக்கு இதுவரைக்கும் வாழ்க்கையாக இருந்திருக்கலாம். ஆனா இது நிரந்தரம் கிடையாதுங்க. இதை தாண்டி ஒரு வாழ்க்கொண்டு நீங்க வாழ போறீங்க பாருங்க. நிச்சயமாக நிச்சயமாக இதை தாண்டி ஒரு வாழ்க்கை நீங்க வாழ போறீங்க. அப்போ உங்களை இப்படி பார்த்தவங்க எல்லாம், உங்களை கீழாக பார்த்தவர்கள் எல்லாம் உங்களை அண்ணார்ந்து பார்ப்பார்கள். இது வரைக்கும் உங்களை வாலாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அவங்க அத்தனை பேரும் நீங்க தலையாக உயருகிற பொழுது உங்களை பார்த்து அப்படியே பிரமிச்சு போவாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களது வாழ்க்கையை உயர்த்துவார். எப்படி அவர் பவுலின் வாழ்க்கையை ஆசிராக உயர்த்தினாரோ அதே போன்று உங்களது வாழ்க்கையும் அவர் உயர்த்துவார். உயர்த்துகிற பொழுது நீங்களே சிகரங்களை தொட்ட மகிழ்ச்சியில் இந்த நாளை நினைத்து பார்ப்பீர்கள். ஆமென்.